2021 தேர்தல் என்பது கொத்தடிமை அதிமுகவிடம் இருந்து தமிழ்நாட்டை பாதுகாத்ததுக்கான தேர்தல். 2026 தேர்தல் என்பது அதிமுக பாஜகவிடம் இருந்து தமிழ்நாட்டை பாதுகாப்பதற்கான தேர்தல் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க? அதிமுக பாஜகவிடம் இருந்து தமிழ்நாட்டை பாதுகாக்கணுமா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
நிச்சயமாக தான் சார், அது கட்டாயமாக தான். நம்ம ஜனங்க கூட ஓட்டு போடும்போது பார்த்து தான் ஓட்டு போடணும். இந்த மாதிரி அதிமுகவுக்கோ பிஜேபிக்கு போட்டால் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மக்கள் விரோத ஆட்சி தான் நடக்கும். இப்போ எல்லா ஸ்டேட்லேயும் பார்க்கும்போது அப்படி தான் நடக்குது. இப்போ பீகார் ஒரிசாலாம் பார்க்கும்போது எப்படி இருக்குது, வளர்ச்சியே இல்லை, எல்லாம் அவங்க ஆட்சி தான் நடந்துட்டு இருக்குது. ஆனால் இப்போ தமிழ்நாட்டில் என்ன எல்லாமே வளர்ச்சி அடைந்து எல்லா பிள்ளைங்க நல்லா படிக்குதுங்க, காலேஜெலாம் போகிறாங்க, எல்லாம் நல்லமா இருக்காங்க. இப்போ அவங்க வந்தாங்கன்னா எல்லாமே இப்போ நீட்லேருந்து பசங்க படிப்புலேருந்து எல்லாத்துலேயும் கை வைப்பாங்க. அதனால தான் பிஜேபி வந்து எதிர்க்கிறது, மக்களும் எதிர்க்கிறாங்க. அதனால தான் ஓட்டு போடுறதுக்கு பயம்.
கரெக்ட், 100% கரெக்ட் தானே, 100% கரெக்ட். சிஎம் சொல்லிட்டு 100% கரெக்ட். மொத்தத்து சிஎம் வந்து டிஎம்கே தான் நிரந்தரமாக ஆட்சி அமைக்கும். அதுதான் சிஎம் தான் அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லா ஒழுங்காக இருக்குது, ஒழுங்காக பண்ணுவார். அது தவிர வேறு யாரும் பண்ண முடியாது. மாற்றம் கிடையாது சார், மாற்றமே இருக்காது இனிமேல். ஒரே தான், ஒரே தான், ஒரே இதுதான் போகும். மாற்றம்ன்றது சான்ஸ்.
அது ஆட்டோமேட்டிக்காக காபந்து பண்ணி தான் இது வரைக்கும் வச்சுருக்கிறாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்டாலின் தெளிவாக தான் இருக்கார். ஏன்னா அவர் இப்போ அரசியலில் வரல, அவர் பிறந்ததுலேருந்து அரசியலை பார்த்துட்டு தான் இருக்கார். அதனால் இந்த நேரத்தில் எப்படி சமாளிக்க முடியும், என்ன பண்ண முடியும்? இவங்க என்னென்ன பிஜேபி என்னன்னா இந்த கலவரம், மதம் ஃபஸ்ட்டு ஜாதி, இது ரெண்டு வச்சு தான் அவங்க எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது வந்து எடுக்காது. அது வந்து நார்த் இந்தியாவில் வந்து கல்வி அறிவு கம்மியாக இருக்கிறதுனால அங்கே எடுத்துகிட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் வந்து அதில் சாதாரணமாலாம் இருக்குது. சாதாரணமாக ஒருத்தவங்க ஒரு மாட்டு பிரச்சனை வந்து சாதாரணமாக இதே மெரினா பீச்சில் காலை ஜல்லிக்கட்டை கிளப்புனாங்க. அது எவ்வளோ தூரம் யார் உள்ளே வந்தது, படித்தவங்க படிக்காதவங்க எல்லாரும் உள்ளே வந்து ஒரு போராட்டமாக இருந்துச்சாங்க. நாளைக்கு அதேமாரி சூழ்நிலை இருக்கும்போது நாளைக்கு மாற்றம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால அவங்க நினைக்கிறதெல்லாம் இங்கே நடக்காது. நடக்கிறதுக்கு என்னென்னா இமேஜை தான் உண்டு பண்ணிட்டு இருக்கலாம், சோசியல் மீடியாவில் கிளப்பிட்டு இருக்கலாம். மற்றபடி எல்லாருக்கும் பொம்பளைங்கள்லேருந்து ஆம்பளைங்கலேருந்து எல்லாருமே தெளிவாக தான் இருக்கிறாங்க. இந்த ஆட்சி கண்டினியூவாக தேவைன்னு.
இல்லை, அவருடைய நிலைப்பாடு அதுதானே. திமுக நிலைப்பாடு வந்து இவங்களை எதுக்குறாங்க, அதிமுக எதுக்குறாங்க, பிஜேபி எதுக்குறாங்க. அவங்க ஸ்டாண்டில் தானே சொல்லுவாங்க, திமுக ஸ்டாண்டில் தானே அவர் சொல்லுவார். அவங்க அதிமுக பிஜேபி சப்போர்ட் பண்ணி பேசுவாரா?
எடப்பாடி வந்து முக்கியமான கேஸ்லலாம் மாட்டின்னு இருக்கிறார், அதுதான் உண்மை. அதில் வந்து விடு வச்சுக்கணுன்றதுக்காக அதிமுக போய் பிஜேபி கூட சேர்ந்துக்குது. உண்மையிலே அதிமுகவுக்கு எடப்பாடி ஒன்றும் சாதிச்சில்லை, இதுதான் உண்மை. ஸ்டாலின் சொன்னது பொய் கிடையாது. திமுக வந்து பிஜேபி கிட்டேருந்து காப்பாற்றுறது உண்மைதான். என்னங்க ஓட்டு சும்மா வந்துட்டு அவன் 94ல் தான் இந்த மோடியை பார்த்து போட்டாங்க. நான் 19ல் வந்துலாம் வந்து ஃப்ராடு பண்ணி தான் ஜெயிச்சுக்கிறான். நான் சொல்கிறேன், ஓட்டு சோரின்னு சொல்கிறாங்களோ அதெல்லாம் உண்மைதான்.
அவன்லாம் ஒன்றும் ஆட்சியில் ஒன்றும் பண்ண முடியாது. பிஜேபியெல்லாம் வரமாட்டாங்க கிட்ட கூட டிஎம்கே கிட்ட.
ஆமாம் சார், இது திராவிட அரசு அப்படிதான். திராவிட மக்கள் அந்த சிந்தனை, அந்த மக்களுக்கு அந்த சிந்தனை இருக்குது. ஏன்னா நம்மளாம் இப்போ நம்ம வந்து நம்மளுக்கு அவங்க ஏதோ இந்த நலத்திட்டம்லாம் கொடுக்குறாங்க, அது கிடைக்கலனா கூட பரவாயில்ல, நம்ம வந்து ஸ்டேட் வந்து அமைதியாக நல்ல மாதிரி சமாதானமாக இருக்கணும் எல்லா மக்களும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஆனால் பிஜேபி வந்து அந்த மாதிரி நடக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. இப்போ எடப்பாடி இருந்தப்போ துப்பாக்கி சூடு நடந்துச்சு, 13 பேர் 14 பேர் செத்தாங்க. அதுக்கு என்ன, யாரை அரெஸ்ட் பண்ணாங்க, என்ன எதாவது நடந்துச்சா? எதுவுமே அதுக்கு வந்து இதுவும் கிடையாது. அது செத்தவங்களுக்கு வந்து நிவாரணம் கொடுத்தாங்களான்னு கூட நம்மளுக்கு தெரியாது. அது வந்து அவங்க கேஷுவலாக தான் அவர் சொன்னார். நான் வந்து டிவி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு தான் சொன்னார். அவர் வந்து போய் மக்களை பார்க்கவும் எதுவுமே கூட பண்ணலை எடப்பாடி. அந்த மாதிரி இதுதான் இருக்குது. அவர் வந்து முதல்வராக தேர்ந்தெடுத்து வரலல்ல, அவர் கட்சி தான் தேர்ந்தெடுத்து வந்தாங்க. இப்போ வந்து டைரெக்டாக அவர் நிற்கிறாரு. இப்போ வந்து தேர்ந்தெடுத்து வந்தால் தான், அதுக்கு சான்ஸ் கிடையாது. மறுபடியும் மறுபடியும் அடுத்த தடவை வந்து 100% MK Stalin தான் வருவார், டிஎம்கே தான் வரும். இவங்களுக்கு சான்ஸே கிடையாது, வரக்கூடாது.
ஸ்டாலின் தான் வருவார்.
அதிமுக நல்லா தான் இருந்தது. எக்ஸாம்பிள் சொல்ல போனால் திருமாவளவன் ரீசெண்டாக சொன்னார், ஜெயலலிதா அம்மா இல்லாமல் எம்ஜிஆர் இல்லாமல் நீங்கள் தனியாக எடப்பாடின்னு ஒரு ஆள் இருக்கும்போது 60க்கு மேலே சீட்டு வாங்கியிருக்காங்க. அந்த தனிச்சயம் அங்கே இருக்குது. அவங்க தனியாக நின்னா தான் இந்த இடத்துல வேல்யூ. தனியாக இல்லாமல் நீங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுங்கிறது ரைட்டு ஓகே. அவங்க வந்து என்ன பண்ணாங்க, லீகலாக எதுவுமே வரல. எல்லாமே எங்கே பார்த்தாலும் எல்லா ஸ்டேட்லையும் இல்லீகலாக தான் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க இது வந்து நானே சொல்ல, பேப்பருக்கு பேர் நியூஸ் மீடியா எல்லாமே சொல்கிறாங்க, இல்லீகலாக தான் எல்லாமே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. சாதாரணமாக அவங்க வரல. சாதாரண வந்தால் இவர் போய் அதில் கூட்டணி வச்சிருக்கலாம். இவர் என்ன சில உடன்படிக்கையால் தானே கூட்டணியில் இருக்காரு. இவர் உடன்படிக்கை என்னன்னா அண்ணாமலை தலைவர் பதவியிலேருந்து எடுத்தாதான் நான் கூட்டணி வைப்பேன். உடனே அண்ணாமலையை எடுத்துட்டு 100 ஆளை கொண்டு வந்தாங்க. இதுமாரி ஒரு உடன்பாடில் தான் வச்சுருக்காங்களே. இயல்பான கூட்டணியை மக்களுக்கு செய்யணும் இல்லை, அவங்க அவர் குடும்பத்தை காப்பாற்றணும், அவர் சொத்தை காப்பாற்றணும், அதுக்காக தான் கூட்டணி வச்சாங்களோ. மக்களுக்காக கூட்டணி இல்லை. மக்களுக்காக கூட்டணினா எதிர்ப்பு இவர் ஃபர்ஸ்ட் தெரிவிச்சிருக்கணும். கல்விக்கு இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கல. தமிழ்நாட்டில் எந்த கட்சியாலும் ஆண்டுட்டு போட்டோம். படிப்பு யாருக்கு வருது? மக்களுக்கு. இன்னைக்கு ஸ்டேட் போர்டு சென்ட்ரல் போர்டு ஈக்குவலுக்கு இன்னைக்கு தமிழ்நாடோட கல்வி வந்து நல்லா போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நான் எனக்கு தெரிஞ்சு நான் எங்கள் வீட்டில் எல்லாமே டீச்சிங் லைனில் தான் இருக்காங்க. அதை வச்சு நான் சொல்கிறேன். எல்லாமே ஸ்மார்ட் கிளாஸு மற்றது எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருக்கு. இன்னையோட நான் படித்த காலத்தில் இப்போ எவ்வளோ அவங்களுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு வந்துட்டாங்க. யார்? ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும், ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ப்ரைவேட் மெட்ரிகுலேஷனுக்கும் இவங்களுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு கவர்மெண்ட்டுக்கு வந்துட்டு. ஏன்னா ப்ரைவேட்டில் இருக்கிறவங்க எல்லாம் சாதாரணமாக படிச்சுட்டு டிகிரி வச்சிருக்கதான் தான் வேலைக்கு போகிறாங்க. கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்க வந்து சாதாரணம் போல் டெட்டு எல்லா எக்ஸாமும் எழுதிட்டு எலிஜிபிளோட தான் வந்திருக்கிறாங்க. அதுலேயே தெரியும் இவங்களோட குவாலிட்டி என்னென்ன. என்ன மாற்ற கட்டமைப்பு கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அது நாளடைவில் சரியாயிடும்.
ஆமாம், மதவாத கட்சி என்ன பண்ணுவாங்க? எதிர்த்து தான் செய்வாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் பிஜேபி இங்கே கால் ஊன முடியாது. ஏதோ ஒரு பை சான்ஸாக 4 சீட்டு கிடச்சிச்சு, அது கூட அடுத்த இது கிடைக்காது, சான்ஸே கிடையாது.
ஏன்னா எல்லாமே வந்து ஒழுங்கு இல்லாத அவங்களும் ஏமாத்தல் வேலை பண்ணுறாங்க. சென்னைக்கு மட்டும், தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லையா? வேறு எந்த ஸ்டேட்னா பண்ணுறாங்களா? பண்ணல. தமிழ்நாட்டை எப்படியாவது அவங்க கால் ஊனி ஏமாற்றி ஏமாற்றி யாருன்னா பிடிச்சி வரலன்னு ஐடியா பண்ணுறாங்க. அது சான்ஸே கிடையாது. 100% சான்ஸ் கிடையாது. எல்லாம் ஒத்துமை இல்லை சார். எல்லாத்துக்கும் ஒத்துமை இருக்கணும். பொய் பித்தலாட்டம் பேசியிருந்தாக்க வேலைக்கு ஆகாது. ஒழுங்காக ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் கரெக்டாக பண்ணி ஒழுங்காக ஒரு கோர்வையாக வந்து எல்லாம் ஒத்துமையாக ஒரு கூட்டணி ஒரு ஒத்துமையாக ஒரு கூட்டணி அமைச்சு ஜெயிச்சா ஒரு அளவுக்கு மாற்றம் வரலாம். ஆனால் இவங்கெல்லாம் வரமாட்டாங்க, மாற்றம் வராது.
தனிச்செல்லாம் வர முடியாது. கூட்டணி ஆட்சி அது மாதிரி வரலாமே தவிர, இப்போ கூட்டணி ஆட்சியாக வரலனாக்கா இப்போ அதிமுக கூட்டணி சேர்ந்து அவங்களுக்கு சீட்டு இப்போ இவங்க தனிப்பெரும்பான்மை கிடைக்கல அதிமுகவுக்கு அப்படின்னா அவங்க அது மாதிரி கூட்டணி ஆட்சி வருவாங்க.
யார் மேலேயாவது ஏறி தான் வர முடியும்ன்றீங்களா?
அது ஏறி என்னன்னு சொல்ல முடியாது. கூட்டணி ஆட்சி எல்லாமே அப்படி தானே. இது சாரி கூட்டணி அப்படி தானே. அதனால் இவங்க ஏறி அவங்க ஏறின்னு சொல்ல முடியாது. அரசியல் அப்படி தானே பார்ப்பாங்க. யாரோட கூட்டணி வச்சு தானே வரணும்னு பார்ப்பாங்க. அந்த எல்லா கட்சியுமே வந்து வரணும்னு ஆட்சிக்கு வர்றதுக்கு தானே துடிப்பாங்க. அதுக்கான அவங்கவுங்க வேலையை அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. ஃபைனல் முடிவு வந்து மக்கள்கிட்ட தான் இருக்குது. மக்கள் எப்போவுமே தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் நல்ல தீர்ப்பு சரியான நேரத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அது இந்த முறை வந்து அரசியல் களம் ரொம்ப சூடாக தான் இருக்குது. இதனால் இப்போ எதுவும் கணிச்சு சொல்ல முடியல. உண்மையாக சொன்னால் ரொம்ப டஃப்பாக தான் இருக்குது. எப்போவுமே இல்லாத அளவுக்கு இந்த முறை வந்து அரசியல் களம் எல்லாமே அவங்கவுங்க இதுக்கு போகிறாங்க. பிஜேபியும் வரணும்னு நினைக்கிறாங்க, அதிமுக வரணும்னு நினைக்கிறாங்க, திமுக தக்க வைக்கிறேன்னு நினைக்கிறாங்க. புதுசாக விஜய் வந்திருக்காரு, அவருடைய இம்பாக்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. எனக்கு வந்து விஜய் வந்து ஒரு மெச்சூரிட்டியான ஆளுங்கெல்லாம் வாக்களிக்கிற மாதிரி தெரியல. சின்ன சின்ன பசங்க தான் அது மாதிரி சொல்கிறாங்க. அது நிறையா பார்க்க வந்த கூட்டம் தான் அப்படிங்கிறாங்க. அப்படி இருந்தாலும் எடுத்தோடனே விஜய்லாம் ஆட்சியை கொடுத்துடக்கூடாது சரிங்களா? உண்மையாக அதுதான். ஏன்னா நாடு வந்து ஆட்சியாளர்களை வந்து இருந்தவங்களா வந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இவர் கொஞ்சம் ட்ரைனிங் எடுக்கணும். டக்குன்னு வந்தோடனே உங்களுக்கு பெரிய பொறுப்பு கொடுத்துட்டு எப்படி பண்ண முடியுமா அது? அதனால் ஜனநாயக நாட்டில் எல்லாத்துக்குமே ஒரு களம் இருக்குது. அந்த களம் தான் எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்.
ஏன் வரக்கூடாதுன்னு
அவன் வந்து ஆட்சி பிடிக்கலாம் செய்யலான்னு பார்க்குறான். நான் வந்தால் செய்வேன் சொல்லிட்டு ஏமாத்துறான். ஒரு ஆளுக்கு 10 லட்சம் இப்போ பேங்க்கில் போடுறான்னு போட்டாரா? சொல்லு பார்க்கல. 15 லட்சம் போட்டாரா? எத்தனை கோடி அத்வானிக்கு கொடுத்துக்கிறாரு. இதெல்லாம் தெரியாதா ஜனத்துங்களுக்கு? எல்லாம் தெரியும். இந்த டிவியில் காட்டிக்கினே தான் இருக்கிறான். உண்மை அதுதான். இப்போ வந்து எல்லாரும் ஒழிச்சிட்டு பாரின மாதிரி முதலமைச்சர் எல்லாமே ஒரே நாட்டில் ஜனாதிபதி மாதிரி இவன் வந்துடலான்னு பார்க்குறான். அது இந்த இந்தியாவில் நடக்காது. இதுதான் உண்மை.
ஆமாங்க, இப்போ வந்து பல பிரச்சனைங்க இருந்தால் இவங்க பண்ணுறாங்க ஒரு சில பிரச்சனைங்க. ஆனாலும் அந்த பிரச்சனைகள்லேருந்து அந்த காப்பாற்றி கொண்டு வர்றது, அது வந்து இன்னும் அதிகமாகாமல் பார்த்துக்கிறது அவருடைய கவர்மெண்ட் தான் நான் சொல்லுவேன். நிறைய இப்போ லேடிஸ்க்கெலாம் நிறைய பண்ணுறாரு. இப்போ பஸ் எல்லாம் ஃப்ரீ. இப்போ நாங்கள் காசு இல்லைன்னா டக்குன்னு ஏறி வந்துடலாம்.
அதெல்லாம் எந்த கவர்மெண்ட் பண்ணுச்சு இது வரைக்கும்? எதுவுமே பண்ணலையே. இப்போ எங்களுக்கு ஒரு சிலருக்கு பண்ணலனா கூட மீதி பேர்லாம் ஏழை மக்கள், பெண்கள்லாம் நிறைய மாணவர்களுக்கெல்லாம் நிறைய திட்டங்கள் இருக்குது. அதனால் மறுபடியும் அவர் தான் வரணும். வந்தால் தான் இந்த தமிழ்நாடு தப்பிக்கும். இல்லைன்னா இல்லை, இது மறுபடியும் நாசமாக போயிடும். பீகார் ஒரிசா மாதிரி கொண்டு போயிடுவாங்க. மறுபடியும் வந்து 50 வருஷத்துக்கு பின்னாடி போயிடும் தமிழ்நாடு. அவ்வளோதான். படிக்கிற பசங்களுக்கெல்லாம் ஒன்றும் இருக்காது. சலுகைலாம் கட் ஆகிடும். அங்கங்கே நில இது அந்த இதெல்லாம் எடுக்கிறாங்க இல்லையா, அந்த ஸ்டெர்லைஸ் ஆலை அதெல்லாம் திறந்துடுவாங்க. அப்புறம் இன்னொன்று இது பண்ணாங்க மதுரையில், அதெல்லாம் எல்லாமே வந்துட்டு அப்ரூவ் ஆகிடும். அவங்க வந்துட்டாங்கன்னா அவ்வளோ தமிழ்நாடு மக்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு மக்கள் வந்து யார் கொண்டு வரணும்னு பார்க்கணும். சினிமா கவர்ச்சியை பார்க்கக்கூடாது, விஜயின்ட்டு பார்க்கக்கூடாது. விஜய்க்கு வேணால் சினிமா டிக்கெட் 2000 ரூபாய் கொடுத்து வேணால் போய் சினிமா பார்த்துக்கலாம். அதுக்குன்னு ஓட்டெல்லாம் போட முடியாது விஜய்க்கு.